வணக்கம் மாணவ செல்வங்களே, எல்லாரும் எப்படி தங்கம் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆகுதா? ஆமா தங்கம். ஒரு சொல் பல பெயர் பார்த்தோம்ல தங்கம், அதற்குரிய செயல்பாடை சரியா எழுதியிருந்தீங்க தங்கம். இதற்கு அடுத்தது நமக்கு ஒரு இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க, பார்ப்போமா? சரி தங்கம், இலக்கணம்னா என்ன தங்கம்? நம்ம வாழ்றதுக்கு இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய விதிமுறைகள் இருக்குல்ல. அதே மாதிரி தான் ஒரு மொழியை இப்படி தான் பேசணும், இப்படி தான் எழுதணும் அப்படின்னு விதிகள் இருக்கு. சரியா தங்கம்? நம்ம தமிழ் மொழியை பிழை இல்லாமல் பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் உதவுறது தான் எது? இலக்கணம். சரியா தங்கம்? ஒரு மொழியை பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். சரியா தங்கம்? இலக்கணத்துல ஒரு பிரிவு திணை அப்படின்னு இருக்கு. சரியாமோ? திணை அப்படிங்கிற சொல்லுக்கு ஒழுக்கம் அப்படின்னு பொருள். பால் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா தங்கம்? பால்னா என்னது? தினமும் குடிப்பீங்களா? அந்த பால் கிடையாது. பால் அப்படின்னாக்க 5 வகையா சொல்லியிருக்காங்க. நம்ம இலக்கண பகுதியில பால் அப்படிங்கிறது 5 வகைப்படும். என்னென்னு பார்ப்போமா? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். சரியா தங்கம்? அது என்ன ஆண்பால்? சரியா சொல்றீங்க தங்கம். பாய்ஸ் சொல்லுவோம்ல, ஆண்கள். ஆண்களை குறிப்பது ஆண்பால். உதாரணத்துக்கு பாருங்களேன், அவன் வந்தான் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல அவன் அப்படிங்கிறது யாரை குறிக்குது? சரியா சொல்றீங்க தங்கம், ஒரு ஆணை குறிக்குது. வந்தான் அப்படிங்கிறது அதுவும் ஆணை குறிக்குது. சரியா தங்கம்? அப்போ ஒரு ஆண்மகனை குறிக்கிறது ஆண்பால். அவன் வந்தான், அவன் வரைந்தான், அவன் சாப்பிட்டான். இந்த மாதிரி ஆண்களை குறிக்கக்கூடியது எல்லாமே ஆண்பால். சரியா தங்கம்? அடுத்தது பெண்பால். சரியா சொல்றீங்க தங்கம். கேர்ள்ஸ், நான் ஒரு பெண். சரியா? அவள் வந்தாள்.
அதுல அவள் அப்படிங்கிறது யாரு? ஒரு பெண்ணை குறிக்கக்கூடியது. வந்தாள் அப்படிங்கிறது ஒரு பெண்ணை குறிக்கக்கூடியது. அப்படித்தானே தங்கம்? இரண்டுமே யாரை குறிக்கும்? ஒரு பெண்ணை குறிக்கும். அப்ப ஒரு பெண்ணை குறிக்கக்கூடியது பெண்பால். அவள் வந்தாள், அவள் விளையாடினாள், அவள் சாப்பிட்டாள், அவள் எழுதினாள், அவள் பாடல் பாடினாள். இந்த மாதிரி பெண்களை குறிக்கக்கூடியது பெண்பால். அடுத்து என்னென்ன சொன்னோம்? பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். சரியா தங்கம்? பலர்பால் அப்படின்னா என்னது? சொல்லும் போதே உங்களுக்கு புரியுதுல்ல? பலர் அப்படின்னாக்க நிறைய பேர் இருக்கிறது. அதாவது ஆண் இருக்கலாம், பெண் இருக்கலாம், பெரியவங்க இருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம். அப்ப நிறைய பேரை குறிக்கிறது பலர்பால். சரியா தங்கம்? அவர்கள் வந்தார்கள், அவர்கள் எழுதினார்கள். சரியா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு வகுப்பறையில இருந்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இருப்பீங்க? நீங்க மட்டுமா இருப்பீங்க? மாணவர்கள் இருப்பாங்க, மாணவிகள் இருப்பாங்க, ஆசிரியர் இருப்பாங்க. அப்ப எல்லாரும் தானே இருப்பாங்க. அப்ப எல்லாரும் இருக்கிறத பேர் தான் பலர்பால். சரியா தங்கம்? இது எல்லாமே இந்த சொன்னோம்ல, ஆண்பால், பெண்பால், பலர்பால் சொன்னோம்ல தங்கம், இது எல்லாமே உயர்திணை. அதாவது ஆறு அறிவு இருக்குல்ல நமக்கு, அந்த மாதிரி ஆறு அறிவு உள்ளவங்களை குறிக்கிறது தான் உயர்திணை. ஹைல இருக்கும். சரியா தங்கம்? அக்ரிணை அப்படின்னு ஒன்று இருக்கு. அக்ரிணைனா என்னது? நமக்கு கீழே. சரியா? விலங்குகள், பறவைகள், மரங்கள் இதெல்லாமே என்னன்னு சொல்லலாம்? அக்ரிணை அப்படின்னு சொல்லலாம். சரியா தங்கம்? அக்ரிணையில ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அது என்ன ஒன்றன் பால்? சொல்லும் போதே தெரியுதுல்ல, ஒன்றன் அப்படின்னாக்கா ஒன்று. அதாவது அக்ரிணை உயிர்கள் ஒன்னே ஒன்றை மட்டும் குறிக்கிறது ஒன்றன் பால். சரியா தங்கம்? நாய் ஓடியது, நரி ஊளையிட்டது, சிங்கம் முழங்கியது. இதெல்லாம் என்னது? அக்ரிணை பெயர்கள். அக்ரிணையில எத்தனை இருக்கு? ஒன்னே ஒன்று. ஒரே ஒரு நாய், ஒரே ஒரு சிங்கம், ஒரே ஒரு நரி. இப்படித்தானே தங்கம்? அப்போ ஒன்னே ஒன்று அக்ரிணை உயிரை குறிக்கிறது ஒன்றன் பால். சரியா தங்கம்? அடுத்தது பலவின் பால்.
அப்படின்னா என்னன்னு பார்ப்போமா? பலவின் பால் அப்படின்னாக்க அக்ரிணையிலேயே நிறைய உயிரினங்களை குறிக்கிறது. சிங்கங்கள் முழங்கின, நரிகள் ஊளையிட்டன, காகங்கள் கரைந்தன, நாய்கள் ஓடின. இதுல ஒரே ஒரு நாயா இருக்கு, ஒரே ஒரு சிங்கமா இருக்கு, ஒரே ஒரு நரியா இருக்கு? இல்ல, நிறைய நரி, நிறைய நாய்கள், நிறைய சிங்கங்கள். அப்ப ஒரே ஒரு உயிரை குறிக்கும் போது அது அப்படின்னு சொல்லணும். நிறைய உயிரினங்களை குறிக்கும் போது அவை அப்படின்னு சொல்லணும். சரியா தங்கம்? அவைகள் ஓடின. அவை ஓடியது நான் சொல்ல முடியும். அவை அப்படின்னாக்க ஒன்று, அவைகள் அப்படின்னா நிறைய. சரியா தங்கம்? இது நம்மளுடைய பாட புத்தகத்திலே இருக்கு தங்கம். புத்தக பக்க எண் 18ல திணை பால். அதாவது திணைனா என்னன்னு சொன்னோம்? ஒழுக்கம். சரியா சொல்றீங்க தங்கம். அந்த திணைக்குரிய பால் இரண்டு பால், ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணைனா நம்ம, அக்ரிணைனா விலங்குகள். சரியா தங்கம்? பாட புத்தகத்துல பக்க எண் 18ல இருக்கிற இதை வாசிச்சு பாருங்க. உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.